அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்திற்கு நிரந்தர தடை, வெளியாக வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து மௌனம் காப்பதனுடைய ரகசிய பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்து முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் படம் வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவித்திருந்தது. மார்ச் மாதமே அறிவித்திருந்தது. ஜூன் மாதம் எல்லாமே படப்பிடிப்புலாம் முடிஞ்சிட்டு டிசம்பர் 19ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கைக்காக வந்து படத்தை வந்து அனுப்பியிருந்தது படக்குழு, ஜனநாயகனுடைய படக்குழு. ஸோ அப்போ என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட படத்தில் வன்முறை காட்சிகள், அரசியல் வசனங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்ன பின்ன 80 கட்டு வந்து பண்ணணும், பண்ணி மறுதணிக்கைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தணிக்கை குழு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜனநாயகன் படக்குழு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த சீன்ஸை நாங்கள் கட் பண்ணி நாங்கள் இப்போவே வந்து உங்களுக்கு கொடுக்குறோம், மறுதணிக்கைலாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் டிசம்பர் 24ஆம் தேதி மறுபடியும் படத்தை வந்து அதை கட் பண்ணி கொடுத்த அந்த சீன்ஸ் எல்லாம் படக்குழு பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஜனவரி 5ஆம் தேதி முடியாது, படத்தை மீண்டும் மறுதணிக்கைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. படக்குழு என்ன யோசிக்கிறாங்கன்னா, மறுதணிக்கைக்கு போனால் இன்னும் நிறைய நாட்கள் எடுக்கும், நம்ம திட்டமிட்டபடி பணத்தை பொங்கலுக்கு கண்டிப்பாக வெளியிட முடியாது. ஏன்னா பொங்கலுங்கிறது ஒரு நல்ல பிஸ்னஸ் டைம். ஸோ அந்த டைம் விட்டுட்டோம்னா மற்ற டைமில் நமக்கு அந்தளவுக்கு பிஸ்னஸ் ஆகாது. அதனால் படக்குழு என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதை விசாரித்த நீதிபதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒன்றும் அவ்வளோ முக்கியமான வழக்கு கிடையாதே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு படக்குழு என்ன சொல்கிறாங்கன்னா, 5000 கோடி ரூபாய் முதல் போட்டிருக்கோம், 4000 தேட்டர்ஸில் படம் ரிலீஸ் ஆக போகுது, 22 நாடுகளில் நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே நீதிபதி ஆஷா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, UA certificate கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இதுக்கு படக்குழு என்ன பண்ணுதுன்னா மேல்முறையீடு பண்ணுது இதை. ஸோ எந்த விஷயத்தின் அடிப்படையில் படக்குழு தொடர்ந்து இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் படக்குழு என்ன பண்ணுறாங்க, மேல்முறையீடு பண்ணுறாங்க. இதனால் மறுபடியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த கேஸு மறுபடியும் ஹியரிங்க்கு வரும்போது நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, படத்தை நீங்கள் டேட்டு போட்டீங்க அப்படிங்கிறதுக்காக உடனடியாக தணிக்கை சான்றிதழ் வழங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, நீங்கள் முன்னாடியே ப்ரீ பிளானடாக இருந்திருக்கணும், படத்தை முன்கூட்டியே தணிக்கைக்கு அனுப்பியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனால் படக்குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தோன்னா மறுபடியும் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தோன்னா மறுபடியும் ஒரு கேஸ் போடுறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இதுக்கான தீர்ப்பு வந்திருக்கிறதா செய்திகளில் நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், அவசியமும் கிடையாது. ஸோ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது, உயர்நீதிமன்றம் சொல்லக்கூடிய தீர்ப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, படத்துக்கு ஏதாவது தடை விதித்திருந்தால் படத்தில் எந்த தவறும் இல்லைன்னும் போது படக்குழு வந்து அதை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணலாம். ஆனால் உயர்நீதிமன்றத்தில் சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அந்த கேஸ் நிலுவையில் இருக்கும்போது உச்சநீதிமன்றம் டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் வருவதற்கான அவசியம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பில் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் ஜனநாயகன் படத்தில் அரசியல் இருக்கோ இல்லையோ, ஜனநாயகன் படத்தை சுற்றி ஒரு அரசியல் வந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி பார்த்தாலும் முதலமைச்சர் அவர்கள் வீடியோ போட்டார். ஐடி ரைட்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி துறைகள் மாதிரி மத்திய அரசினுடைய அந்த தணிக்கை நிறுவனமும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் வீடியோ போட்டிருந்தார். இப்போது ரீசெண்டாக கூட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் வந்து பார்த்தோம்னா இதற்கு கண்டனங்களை தெரிவிச்சிருந்தார். எல்லா தலைவர்களுமே கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதை சுற்றி ஒரு அரசியல் நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ அரசியல் வட்டாரங்களில் அரசியல் புரசலாக பேசக்கூடிய செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ விஜயினுடைய ஓட்டு, அதாவது திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் அனைத்தும் அதிமுக மற்றும் பாஜகவுக்கு செல்லாமல் விஜய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக உளவுத்துறை மூலமாக தகவல் கிடைத்திருக்கிறது பாஜகவிற்கு அப்படிங்கிற மாதிரியான அரசியல் புரசலான செய்திகள் பரவி கொண்டு இருக்கிறது. ஸோ அந்த 10% ஓட்டை நீ வந்து ஒன்று எங்கள் கூட கூட்டணிக்கு வா, பாஜக கூட, இல்லைனா நீ அரசியலில் வேற ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். அதை விட்டுட்டு எங்களுக்கு எதிரான எங்களது வாக்குகளை பறிக்கக்கூடிய திமுகவுக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் தரதா பேசப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு இந்த படத்துக்கு அழுத்தம் இருந்தும் நடிகர் விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் எந்த ஒரு பதிலையுமே இதுவரை சொல்லவில்லை, எந்த ஒரு எதிர்ப்பையுமே தெரிவிக்கவில்லை. என்ன காரணம் இது அப்படின்னு பார்க்கும்போது, பாஜகவினுடைய எதிர்ப்புக்கு, அதாவது பாஜகவுக்கு எதிராக நாங்கள் செயல்படவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வாய் திறக்காமல் இருக்காரா, இல்லை வாய் திறந்தால் நமக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற பயத்தில் அவர் வந்து இருக்காரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது மக்கள்கிட்ட. ஸோ சிபிஐ விசாரணைக்கு போனார், மறுபடியும் சிபிஐ விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க. ஜனநாயகன் படத்தில் மறுபடியும் தடை இருக்குது. ஸோ இந்த இவ்வளோ விஷயங்களால் விஜய் கண்டிப்பாக முடங்கி போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இன்னொரு புறம் தன்னுடைய படத்தில் எந்த விதமான தவறுதலான காட்சிகளும் இல்லை அப்படிங்கிற போது விஜய் ஏன் மௌனம் காக்கிறாரு? தன்னுடைய பிரச்சனைக்கு மற்ற தலைவர்கள் எல்லாமே கருத்து தெரிவிக்கிறாங்க, கேள்வி எழுப்புறாங்க. தன்னோட பிரச்சனைக்கே கேள்வி எழுப்ப முடியாத விஜய் நாளை மக்கள் பிரச்சனைக்கு எவ்வாறு கேள்வி எழுப்புவார்? நாளைக்கு இன்றைக்கி அரசியல் வந்துட்டீங்க, நாளைக்கு சின்னம் பறிப்பாங்க, நிறைய பிரச்சனைகள் நடக்கும், பல்வேறு கட்சிகள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, அழுத்தங்கள் இருக்கும், இதெல்லாம் நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்துக்கிட்டு இருக்கு. ஸோ விஜய் முடங்கி போயிருக்காரு. அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்வாரா அப்படிங்கிறது இதுலேருந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதே மாதிரி படம் தணிக்கை மறுபடியும் தணிக்கை குழு பார்த்துட்டு படத்தை அப்ரூவ் பண்ணுறதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா, அதுக்குள்ளே எலெக்ஷன் டேட் இதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படி என்றால் அரசியல், அதாவது தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் அரசியல் சார்ந்த படங்களை வெளியிடுவதற்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜனநாயகன் படம் அரசியல், அதாவது தேர்தல் முடிகிற வரைக்கும் வெளியிட வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியே இருக்குது. ஸோ அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, இணக்கமாக போக போகிறாரா இல்லை அப்படிங்கிறத பொறுத்து தான் படம் ஜனநாயகன் படம் வெளியாகும் அப்படிங்கிற தகவல் அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.